காலேச்ச அப்படின்ற வார்த்தை ஆரம்பிக்கிறார். அந்த காலேச்ச மாமேவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் எப்ரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்தி அத்திர அசங்ஷயா அப்படின்னு சொல்லி சொல்றார். அந்த காலை அப்படின்னா என்னது? இறக்கும் தருவாயில் அப்படின்னு சொல்லி சொல்றார். இறக்கும் தருவாயில் எவன் ஒருவன் மாமேவ அப்படின்னு சொல்லி சொல்றார். எவன் ஒருவன் என்னை மட்டுமே நினைத்து கொண்டு ஸ்மரன் முக்துவா கலேவரம், என்னை விட்டு என்னை நினைத்து கொண்டே இந்த உடலை விடுறானோ, என்ன பண்றான்? எப்ரயாதி சமத்பாவம், அவன் என்னுடைய பாவத்தை என்னுடைய இயற்கையை அடைகிறான். நாஸ்தி அத்திர அசம்சய, அங்க சந்தேகமே இல்லை அர்ஜுனா அப்படின்னு சொல்லி சொல்றான். சோ கிருஷ்ணர் இங்க சொல்லிட்டாரு, ஒருவன் பகவானை அடையணும் அப்படின்னா என்ன பண்ணும் அப்படின்னா இந்த ஒன்னே ஒண்ணு செஞ்சா போதுமா? என்னது? நாம் இறக்கும் தருவாயில பகவானை நினைச்சா போதுமா? அப்போதைக்கு இப்போதே சொல்லி வை அப்படின்னு சொல்ற மாதிரி நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இறக்கும் தருவாயில அந்த பகவானை நினைக்க ஆரம்பிக்கும்னு சொல்லி சொல்றேன். அதான் ரொம்ப கஷ்டமே. ஏன்னா இறக்கும் தருவாயில் நமக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, நாம் யாரு மேல பற்று வச்சிருந்தோமோ அவங்களோட ஞாபகம் தான் வரும். நம்மளே வீட்டுல நிறைய பெரியவங்க எல்லாம் பார்த்திருப்போம். உடம்ப விடுறதுக்கு படுத்துட்டு இருப்பாங்க. ஆனா என்ன தெரியுமா பண்ணுவாங்க? டேய் என்னுடைய கடைசி பொண்ணை கூட்டிட்டு வாடா, என்னோட சின்ன பொண்ணை கூட்டிட்டு வாடா, என்னோட சின்ன பையனை கூட்டிட்டு வாடா, நான் கடைசியா அவனை பாக்கணும்டா, அவனை பார்க்காம உயிர் போகாதடா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இறக்கும் தருணம் நமக்கு யாருடைய ஞாபகம் வரும் அப்படின்னா, நம்ம யார் மேல அதிக பற்று வச்சிருக்கோமோ, இல்ல எந்த ஒரு விஷயத்தை நம்ம அடிக்கடி செஞ்சுட்டு இருக்கோமோ அந்த விஷயம் நம்மளுக்கு ஞாபகம் வர ஆரம்பிக்கும். நம்மளுக்கு கருட புராணத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இறக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்முடைய கண்ணுக்கு முன்னாடி ஒரு ட்ரைலர் மாதிரி ஓடுமா நம்ம மொத்த வாழ்க்கையும். நாம் சின்ன வயசுல இருந்து என்னெல்லாம் செஞ்சிருந்தோமோ எல்லாமே ஒரு ட்ரைலர் மாதிரி ரொம்ப சீக்கிரமா ஒரு நிமிஷத்துல ஓடும். நம்முடைய இம்பார்ட்டன்டான இன்ஸ்டன்ஸ் எல்லாம் அதுல காட்டிட்டு இருப்பாங்க. அப்ப என்ன ஆகும், நம்முடைய மனசானது நாம் எந்த விஷயத்தை அதிகமா ஆலோசனை பண்ணிருக்கோமோ அந்த விஷயத்து மேல பற்று வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயத்து மேல மைண்ட் ஃபோக்கஸ் ஆச்சு அப்படின்னா அதான் நம்ம அடைய போறோம். சோ கிருஷ்ணர் இங்க அதை பத்தி பேசல, கிருஷ்ணர் அதை பத்தி பேசுவார் இன்னும். ஆனா என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ இறக்கும் தருவாயில என்ன நினைச்ச அப்படின்னா, என்ன நினைச்ச அப்படின்னா என்ன பண்ணலாம், நீ வந்து என்னை அடைய முடியும், என்னோட இயற்கையை அடைய முடியும்னு சொல்லி சொல்ற. என்னோட இயற்கை அப்படின்னா என்னது? பகவானோட இயற்கை அப்படின்னா என்னது? நாம பேசியிருந்தோம், ஆத்மாவுடைய 8 குணங்களை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம் இல்லையா? அபகத ஆத்மா, விஜரஹ, விமிருத்யுஹு, விஷோகஹ, அபிபாசஹ, விஜிகித்சஹ, சத்தியகாமஹ, சத்தியசங்கல்பஹ சொல்லக்கூடிய இந்த 8 குணங்களை அடையிறான் அப்படின்னு சொல்லி சொல்றான். என்ன பண்றான் அவன்? பகவானுடைய இயற்கையை அடைஞ்சிடறான், மறுபடியும் இந்த உலகத்துல வர தேவையில்லை அப்படின்னு அர்த்தம். எப்ரயாதி சம்பந்தாவம், அங்க சந்தேகமே இல்லை அர்ஜுனான்னு சொல்லி சொல்றான். என்னை நினைச்சுக்கிட்டு நீ உயிரை விட்டேன்னா கண்டிப்பா நீ என்னை வந்து அடைஞ்சிடுவ, சந்தேகமே படாத அப்படின்னு என்ன பண்றாரு கிருஷ்ணர், அவனுக்கு உறுதியும் கொடுக்குறார்.